வணக்கம். தமிழாலி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். மியன்மாரில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பசில் ராஜபக்ஷ நீதிமன்ற விசாரணைகளுக்கு அஞ்சுகின்றார். அமெரிக்கா கிரீன் கார்டு தொடர்பில் வெளியான அதிரடி அறிவிப்பு. சிரந்தியை நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைத்தமை தொடர்பில் மொட்டு கட்சி விளக்கம். கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்து, மூவர் உயிரிழப்பு. காங்கோ நிலச்சரிவில் சிக்கி இருநூறு சுரங்க தொழிலாளர்கள் பலி. ஈரானில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட இளைஞர் ஜாமீனில் விடுதலை. இந்தியா மீதான வரி பதினெட்டு வீதமாக குறைப்பு, ட்ரம்பின் அதிர்ச்சி அறிவிப்பு. பட்டதாரி ஆசிரியர் சேவை தொடர்பில் ஜனாதிபதி விடுத்துள்ள அழைப்பு. கனடிய பிரதமருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இடையில் சந்திப்பு. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொய்லியெவ்ரே ஆகியோர் இந்த வாரம் சந்திக்க உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பாராளுமன்றத்தின் புதிய அமர்வு தொடங்கியுள்ள நிலையில் இந்த சந்திப்பு குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை பிற்பகல் எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் வெளியிட்ட வீடியோவில் பிரதமரை அவசரமாக சந்திக்க விரும்புவதாக பொய்லியெவ்ரே தெரிவித்தார். நடைமுறை தீர்வுகளை முன்வைக்கவும் பிற கருத்துக்களை கேட்கும் மனப்பான்மையுடன் இணைந்து செயல்பட்டு விரைவான முடிவுகளை எட்டவும் இந்த சந்திப்பு அவசியம் என அவர் கூறியுள்ளார். மேலும் அமெரிக்காவின் சுங்க வரிகளுக்கு எதிராக ஒன்றிணைந்து செயல்படவும் அமெரிக்காவுடன் சுங்க வரியில்லாத வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவும் கன்சர்வேட்டிவ் கட்சி தயாராக இருப்பதாகவும் பொய்லியெவ்ரே தெரிவித்தார். ஜனவரி இறுதியில் பிரதமர் கார்னிக்கு திறந்த கடிதம் ஒன்றை எழுதிய பொய்லியெவ்ரே நீண்ட காலமாக தாமதிக்கப்பட்ட கொள்கைகளை விரைவாக நடைமுறைப்படுத்த தனது கட்சியின் ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் அந்த கடிதத்திற்கு இதுவரை பதில் வரவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவில் வரும் மார்ச் ஒன்று முதல் சட்டபூர்வமாக நிரந்தர குடியிருப்பாளர்களுக்கு கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ் வணிக கடன்கள் கிடையாது என அமெரிக்க சிறுதொழில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பொருளாதார கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வணிக கடனுக்கு விண்ணப்பிக்கும் நிறுவனத்தின் நேரடி அல்லது மறைமுகமாக உரிமையாளர்கள் அனைவரும் நூறு சதவீதம் அமெரிக்கா குடிமக்களாகவோ அல்லது அமெரிக்க தேசியவாதிகளாகவோ இருக்க வேண்டும். நிரந்தர குடியுரிமை பெற்றவர்கள் இனி அரசு உதவி பெறும் வணிக கடன்களை பெற முடியாது. இதற்கு முன் ஒரு நிறுவனத்தில் ஐந்து வீதம் வரை வெளிநாட்டினர் அல்லது நிரந்தர குடியிருப்பாளர்கள் பங்கு வைத்திருக்க அனுமதிக்கப்பட்ட விதிவிலக்கு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்கா குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைகளின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதியாண்டில் கிரீன் கார்டு பெற்ற புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கையில் இந்தியா உலகளவில் இரண்டாவது பெரிய நாடாக உள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமெரிக்கா வர்த்தக சபையின் புதுப்பிக்கப்பட்ட புள்ளி விவரங்களின்படி நாற்பது வீதம் சிறு தொழில் உரிமையாளர்கள் வெளிநாட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நீதிமன்ற விசாரணைகளுக்கு அஞ்சுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகள் என்ற வகையில் சட்டத்தின் முன் நிற்பதற்கு பதிலாக அரசியல் கண்காட்சிகளை நடத்தி விசாரணைகளை தவிர்த்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் பல்வேறு அரசியல் கண்காட்சிகளை நடத்தி விசாரணைகளை காலம் தாழ்த்த முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைவரும் சட்டத்தின் முன் சமமானவர்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்து குற்ற புலனாய்வு பிரிவின் எதிரில் வாக்குமூலம் அளிக்கப்பட வேண்டும் என நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் வழக்கு விசாரணை தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மியன்மாரை ஐந்து தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் தாக்கியதால் கொல்கத்தா மற்றும் பங்களாதேஷின் பல்வேறு பகுதிகளிலும் பலத்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரின் அக்யாப்பிலிருந்து கிழக்கே எழுபது மைல் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. தேசிய நில அதிர்வு மையத்தின் தகவலின்படி கொல்கத்தா மற்றும் அண்டை நாடான பங்களாதேஷில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆறு தசம் இருபத்தி ஒரு மைல் ஆழத்தில் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. கடந்த எழுபத்தொரு மணி நேரத்தில் மியன்மாரில் உணரப்பட்ட மூன்றாவது நிலநடுக்கம் இதுவென்று தெரிவித்துள்ளது. இதுவரை எந்த சேதமும் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. பங்களாதேஷில் இருபத்தி நான்கு மணி நேரத்துள் உணரப்பட்ட இரண்டாவது நிலநடுக்கம் இதுவாகும். செவ்வாய்க்கிழமை முன்னதாக நாலு தசம் ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் நாட்டில் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் ஒன்று அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
பூமியில் முப்பது வினாடிகளுக்கு ஒருமுறை ஏதேனும் ஒரு பகுதியில் பூகம்பம் ஏற்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர் பார்க் நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு வானில் ஒரே நேரத்தில் நான்கு நிலவுகள் போல தோன்றிய காட்சி மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த அபூர்வ காட்சிகளை பொதுமக்கள் போட்டோ மற்றும் வீடியோக்களாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டனர். இது வேகமாக பரவி பெரும் கவனம் பெற்றன. இந்த நிகழ்வு எவ்வாறு உருவாகிறது என்றால், வானில் மிக உயரத்தில் உருவாகும் சிரஸ் மேகங்களில் இருக்கும் சிறிய பனிக்கட்டிகள் முக்கிய காரணம். பொதுவாக இருபதாயிரம் அடி உயரத்திற்கு மேலாக காணப்படும் இந்த பனிக்கட்டிகள் அறுகோண வடிவத்தில் இருக்கும். நிலவொளி இந்த பனிக்கட்டிகள் வழியாக செல்லும் போது ஒளி விலகல் ரீஃப்ராக்ஷன் மற்றும் பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் ஏற்படுகிறது. அதன் விளைவாக நிலவின் இரு புறங்களிலும் அல்லது சுற்றிலும் கூடுதல் ஒளி கறைகள் தோன்றி பல நிலவுகள் இருப்பது போல் தோன்றுகிறது. விண்வெளி சம்பவம் அல்ல, முழுக்க முழுக்க பூமியின் வளிமண்டலத்தில் நிகழும் ஒளியியல் ஒப்டிக்கல் விளைவுதான். இது போன்ற காட்சிகள் குளிரான பகுதிகளில், குறிப்பாக பனிமூட்டம் அதிகமாக இருக்கும் நாடுகளில் அதிகமாக காணப்படுகின்றன. அதனால் செயின்ட் பீட்டர் பார்க் நகரில் காணப்பட்ட நான்கு நிலவுகள் என்பது உண்மையான நிலவுகள் அல்ல, இயற்கையின் ஒளி மாயஜாலம்தான் என வானியல் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். மேற்காசிய நாடான ஈரானில் நிலவும் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றால் வெகுண்டு எழுந்த மக்கள் நாடு தழுவிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியதை அடுத்து குழந்தைகள் உட்பட ஆறாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டவர்களில் இருபத்தாறு வயதான இளைஞர் இர்ஃபான் சுல்தானியும் ஒருவர். போராட்டத்தில் ஈடுபட்ட குற்றத்துக்காக அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்க உள்ளதாக செய்தி வெளியானது. இதற்கு ஈரான் அரசு மறுப்பு தெரிவித்து அதே சமயம் அவரை விடுவிக்கும்படி உலகளவில் ஈரானுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் ஈரான் அரசு எர்ஃபான் சுல்தானியை ஜாமீனில் நேற்று விடுவித்தது. இந்தியா மீதான வரியை பதினெட்டு சத விகிதமாக குறைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது குறித்த அறிக்கையில் ட்ரம்ப் கூறியிருப்பதாவது, இந்தியாவின் சக்தி வாய்ந்த மற்றும் மரியாதைக்குரிய பிரதமர் மோடி எனது சிறந்த நண்பர்களில் ஒருவரும் கூட.
வர்த்தகம், ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதல் உள்ளிட்ட பல விஷயங்களையும் நாங்கள் பேசினோம். ரஷ்யா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தவும் வெனிசுலாவில் இருந்தும் அதிக எண்ணெய் வாங்கவும் அவர் ஒப்புக்கொண்டார். ஒவ்வொரு வாரமும் உக்ரைனில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகும் நிலையில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்படும். பிரதமர் மோடி மீதான நட்பு மற்றும் மரியாதை காரணமாக அவரது வேண்டுகோளின் பேரில் அமெரிக்கா இந்தியா வர்த்தக ஒப்பந்தத்தை ஒப்புக்கொண்டோம். இதன் மூலம் பரஸ்பர வரியை இருபத்தைந்து சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. இதேபோல் அவர்களும் வரியை குறைக்க முன்வருவார்கள். மேலும் அஞ்சூறு பில்லியன் டாலருக்கும் அதிகமான அமெரிக்க எரிசக்தி, விவசாயம், நிலக்கரி உள்ளிட்ட பல பொருட்களை வாங்குவதற்கும் பிரதமர் மோடி உறுதி கூறியுள்ளார். இந்தியாவுடனான நமது உறவு மேன்மேலும் வலுவுடன் முன்னோக்கி செல்லும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியா மீது ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்த நிலையில் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகமும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகத்தை மீட்க பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடியுடன் ட்ரம்ப் பேசியுள்ளார். பாடசாலைகளில் பணியாற்றி அனுபவம் கொண்ட பட்டதாரிகளே ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். எனவே ஆசிரியர் சேவை யாப்பிற்கு இணங்க போட்டி பரீட்சைக்கு தோற்றுமாறு அவர்களுக்கு தான் அழைப்பு விடுவிப்பதாகவும் ஜனாதிபதி இதன் போது மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்காவின் அழைப்பிற்கு இணங்க பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இது தொடர்பான பிரச்சனைகளுக்கு தற்போதைய அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ பொறுப்பல்ல என்ற போதிலும் ஒரு தொழில்முறை ரீதியாக தாம் தற்போது பல்வேறு தொழிற்சார் மற்றும் சமூக பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளதாக சங்க பிரதிநிதிகள் இதன் போது சுட்டிக்காட்டினர். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சனைகள் குறித்த மிக நீண்ட கலந்துரையாடலில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி அனைத்து உத்தியோகத்தர்களினதும் தொழிற்சார் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பாதுகாப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என குறிப்பிட்டார். பாடசாலைகளில் பணியாற்றி அனுபவம் கொண்ட பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும், எனவே ஆசிரியர் சேவை யாப்பிற்கு இணங்க போட்டி பரீட்சைக்கு தோற்றுமாறு அவர்களுக்கு தான் அழைப்பு விடுவிப்பதாகவும் ஜனாதிபதி இதன் போது மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்தக சனத் குமாநாயக்கா, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டாரா, ஜனாதிபதி மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகம் தர்மசிறி கமகே மற்றும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுபேவா உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இடம்பெற்ற கோரமான சாலை விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். ஹியஸ் நகரின் மேற்கு பகுதியிலுள்ள நெடுஞ்சாலை பதினொன்றில் ஒரு சரக்கு லொறி மற்றும் பயணிகள் வாகனம் எஸ்யூவி நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. நெடுஞ்சாலை பதினொன்றில் நெடுஞ்சாலை அறுநூற்றி முப்பத்தி ஒன்று அருகே இந்த கடுமையான விபத்து நிகழ்ந்துள்ளது. சம்பவ இடத்திலேயே மூவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர்களில் கெரோனாவைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய ஆணொருவர், கிரீன்ஸ்டோனைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணொருவர் மற்றும் கான்ஸ்டன்ஸ் லேக் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய ஆணொருவர் அடங்குகின்றனர். இந்த விபத்தில் வேறு யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தை தொடர்ந்து விசாரணை காரணமாக கியஸ்ட் மேற்கே உள்ள நெடுஞ்சாலை அறுநூற்றி முப்பத்தொன்று முதல் லாங்காய் அருகே உள்ள நெடுஞ்சாலை அறுநூற்றி இருபத்தஞ்சு வரையிலான நெடுஞ்சாலை பதினொரு பகுதி இரு திசைகளிலும் மூடப்பட்டது. சுமார் இருபத்தி ரெண்டு மணி நேரம் நீடித்த சாலை மூடலின் போது தொழில்நுட்ப விபத்து விசாரணை அதிகாரிகள் மற்றும் மீளமைப்பு நிபுணர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டனர். சாலை மூடல் நீண்ட நேரம் நீடிக்கும் என முன்னதாக எச்சரித்த காவல்துறை மாற்று அவசர வழித்தடம் இல்லை என்றும் பொதுமக்கள் அந்த பகுதியை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டிருந்தது. விபத்தில் ஈடுபட்ட வாகனங்களை யார் ஓட்டினார், உயிரிழந்தவர்கள் எந்த வாகனத்தில் பயணம் செய்தனர் அல்லது வழக்கு பதிவு செய்யப்படுமா என்பது தொடர்பான கூடுதல் தகவல்களை காவல்துறை இதுவரை வெளியிடவில்லை. இந்த விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது சம்பவ இடத்தில் அந்த பகுதியில் பயணித்த வாகனங்களில் டேஷ்கேம் பதிவுகள் உள்ளவர்கள் ஒன்டாரியோ மாகாண காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் முதல் பெண்மணி சிரந்தி ராஜபக்ஷவை நிதி குற்ற விசாரணை பிரிவு விசாரணைகளுக்காக அழைத்தமை தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி இன்று மாலை அதிகாரப்பூர்வ அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. சிரந்தி ராஜபக்ஷ சிறிலிய சவிய அறக்கட்டளை தொடர்பானதாக கூறப்படும் நிதி முறைகேடுகள் குறித்த விசாரணையின் ஒரு பகுதியாக நிதி குற்றவியல் விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரந்தி சுமார் நான்கு மணி நேரத்துக்கு மேலாக நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அங்கிருந்து வெளியேறியதாக தகவல்கள் கூறுகின்றன.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட போதே சிறிலிய சவிய அறக்கட்டளையின் அனைத்து கணக்கு பதிவுகள், புத்தகங்கள் மற்றும் தொடர்புடைய ஆவணங்கள் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவு அதிகாரிகளினால் பறிமுதல் செய்து பாதுகாப்பில் எடுக்கப்பட்டிருந்தன என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சி குறிப்பிட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சட்டப்படி தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாளி ஜிமெயில் டாட் காம்.